எப்போவுமே ஒரே மாதிரி கொழுக்கட்டை ட்ரை பண்ணாமல் இந்த மெத்தடில் ஒரு டைம் வந்து செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சாஃப்ட் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ராகி கொழுக்கட்டை. நான் வந்து ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு 3/4 கப் ராகி மாவு சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கிண்டிட்டு மாவு வேகிற அளவுக்கு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. சிம்லேயே வச்சு கிண்டிக்கோங்க. வெந்த உடனே நான் அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா கிண்டி ஆற வச்சுட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையும் பாதாம் முந்திரி ஒரு ஸ்பூனும் சேர்த்துட்டு எள் ஒரு ஸ்பூனும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆறுனதும் வேர்க்கடலையோட தோல்லாம் நீக்கிட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பூர்ணம் ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து 1/4 கப் தண்ணியும் 5 டேபிள் ஸ்பூன் வந்து ஜாகரி பவுடரும் சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப பாகு வரணும் அந்த மாதிரிலாம் இல்லை, தண்ணியில் ஓரளவுக்கு பிசு பிசுப்பு தன்மை வந்த உடனே நான் அரை கப் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அரை ஸ்பூன் ஏலக்காய் பவுடரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க பவுடரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பவுடர் சேர்த்த உடனே உங்களுக்கு நல்லா வந்து திக்காயிரும். நான் இதில் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை வேணான்றவங்க வேர்க்கடலையை ஸ்கிப் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலை வேணும்னா இதோட சேர்த்துக்கோங்க. நெய் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதான், பூர்ணம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ ராகி மாவில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன பால்ஸாக வந்து உருட்டி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஒரு கொழுக்கட்டைக்கு வந்து ஒரு மோல்டு எடுத்திருக்கேன். அதில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே வந்து ராகி மாவை வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே பூர்ணத்தை வச்சு க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இன்னொரு மெத்தடில் ட்ரை பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா பூர்ணத்தை வந்து உருட்டிட்டு கொஞ்சமாக மாவு வந்து கையில் தட்டிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டுமே ஈஸியாக தான் இருக்கும். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே ஒரு ஸ்ட்ரெயினர் பிளேட்டு அந்த இல்லைன்னா இடியாப்ப தட்டு அந்த மாதிரி எதனா வச்சு உள்ளே வாழை இலையை போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் உள்ளே சேர்த்துட்டு மேலே வந்து வாழை இலையை போட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ஹெல்தியான ராகி கொழுக்கட்டை ரெடி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள்.